ஓம் நம ஓம் நம என் அன்பு குழந்தையை உன் எதிர்காலம் நீ நினைத்தபடியே அமைய வேண்டும் என்று தானே இத்தனை காலம் காத்திருக்கின்றாய் எதிர்காலத்தின் மறுபெயரே போராட்டம்தான் இன்று மனதில் தோன்றும் ஆசை நிறைவேறவில்லை என்றால் இதயம் அது எப்போது என்று போராடும் கனவு நினைவாகும் என்று மனம் ஏங்க துவங்கும் எனினும் வாழ்வானது எதிர்காலத்திற்கும் உரியதல்ல இறந்த காலத்திற்கும் சொந்தமல்ல வாழ்வானது வாழும் நேரத்திற்கே சொந்தம் அதாவது நிகழ்காலத்தின் அனுபவம்தான் வாழ்வின் அனுபவமாகும் இதை அறிந்திருந்தும் சத்தியத்தை ஏற்க மனம் மறுக்கிறது நான் உன்னிடம் கூறும் பொழுது அதையெல்லாம் உன் மனம் ஆமோதிக்கவே செய்கிறது ஆனாலும் ஒன்று முடிந்தவை பற்றி எண்ணி மனம் நொந்து கொள்கிறாய் அல்லது இன்று நடக்கவிருக்கும் இனி நடக்கவிருக்கும் எதிர்காலம் குறித்து எண்ணி மனம் வேகின்றாய் இறுதியில் வாழ்வை தொலைக்கின்றாய் ஒன்றை உணர்ந்தால் நன்மை விளையும் நடக்க இருப்பதை கணிக்க இயலாது நடக்க போவதை உருவாக்கவும் முடியாது நடப்பது அனைத்தும் இனிமையானது என்று மகிழ்ச்சி கொண்ட மனதோடு வாழ்ந்து வருங்காலத்தை எதிர்கொள்ளலாம் இந்த விஷயத்தில் எதிர்காலத்தை குறித்து நீ கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை ஏனென்றால் பல முறை நான் கூறியிருக்கிறேன் உன் எதிர்காலம் உனக்கு சாதகமாகவே அமையும் இப்பொழுது இந்த சூழ்நிலையில் நீ கண்ணீர் வடித்தாலும் கவலைப்பட்டாலும் செய்வதற்கு ஒன்றுமில்லை ஆனால் கடைசி நேரத்தில் கூட இந்த சிவனின் லீலைகள் உன் வாழ்வில் அரங்கேறும் நான் முன்னமே உனக்கு வாக்களித்து இருக்கிறேன் நீ எதிர்பாராத சமயத்தில் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத நிகழ்வுகளும் நடக்கலாம் இந்த சிவனின் பிள்ளைகள் ஒவ்வொருவர் வாழ்விலும் இந்த சிவனின் திருவிளையாடல்கள் கட்டாயம் நடந்தேறும் சில தெரிந்தும் நடக்கலாம் சில தெரியாமலும் நடக்கலாம் அறியாமலும் பல நடக்கலாம் கண்கள் அறிந்தும் சில நடக்கலாம் உன் வாழ்விலும் நீ எதிர்பாராத தருணத்தில் உன் கண்களே அறியாமல் இந்த சிவனின் லீலைகள் அரங்கேறக்கூடும் எனதந்த லீலைகளை நீ வெளிப்படையாக உணரும் தருணமும் வரும் மனம் தளர்ந்து விடாமல் உறுதியான நம்பிக்கையோடு இரு நீ கவலைகளின் விளிம்பிற்கு சென்றாலும் விழுந்துவிட மாட்டாய் ஏனென்றால் எந்த தருணத்திலும் எந்த நொடியிலும் என் அற்புதம் உன் வாழ்வில் நிகழக்கூடும் அதுவரையில் நம்பிக்கையோடு இரு ஓம் சிவாய நம Om Shivaya Namah